Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தாவை பார்த்ததுமே தமிழ் பயங்கரமா தேமி தேமி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் அம்மாச்சி என்னை விட்டுட்டு போனீங்க, ஏன் அம்மாச்சி விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேமி தேமி அழுதுகிட்டு இருக்காங்க. இத அப்பத்தா வந்துட்டு கருப்பு கலர் கண்ணாடி போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ் இப்படி அழுகுறாளே, வயிற்றுல பிள்ளைய வேற சுமந்துக்கிட்டு இருக்கா, வயிற்று புள்ளக்காரி இவ இப்படி அழுதுகிட்டு இருக்காளே, இவ அழுகிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியலடி, உன்னையும் சேதுவையும் சேர்த்து வைக்காம விடமாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்து அப்பத்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாவித்திரிய பார்த்தா நகை நட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இத அப்பத்தா பார்த்துட்டு, பெத்த ஆத்தா செத்து போயிட்டேன், இவ என்னடானா நகை நட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தாமரை வந்துட்டு, எம்மா என்ன இவ்வளவு நகை போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், இதெல்லாம் என் அம்மா வீட்டு இதுடி, என் அம்மா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் என் அம்மாவோட நகை எல்லாமே எனக்கு தானடி, எங்க அம்மாவுக்கு மகன்னு பார்த்தா நான் ஒருத்தி தானடி இருக்கேன், என் அம்மா ஆசை ஆசையா வச்சிருந்த நகை எல்லாமே எனக்கு தாண்டி, அதான் என் ஆத்தாவோட நகை எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அது சரிதான், நீ நகை மேல இருக்கிற ஆசையில இப்படி அம்மாச்சி மேல பழிய தூக்கி போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையும் பார்த்தா அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடி பாவி, நான் முக்கியம் இல்லை, நான் வச்சிருந்த நகை தான் முக்கியம், நீயெல்லாம் என்ன மனுஷ ஜென்மம்டி, உன்னையெல்லாம் இந்த வயிற்றுல தான் பெத்தேன்னு நினைக்கும் போது பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா கிளவியே போய் சேர்ந்துருச்சு, கிளவி பேர்ல இருக்கிற சொத்து எல்லாமே பேரம்பேத்திகளுக்கு தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், ஆமாண்டி அதுதான் முறை, அப்படி எல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னு வையே நம்ம விடக்கூடாது, கேட்கணும்டி, பேரம்பேத்திகளுக்கு தான் சொத்து வரணும். அதே மாதிரி அங்க பாத்தியில உன் அத்தைக்காரிய அவ நகை எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்கா, பேரம்பேத்திகளுக்கு தான் பாட்டியோட நகையில இருந்து சொத்துல இருந்து எல்லாம் போகணும், நீயும் கிழவிக்கு பேத்தி தானடி, காரியம் எல்லாம் முடியட்டும், நான் அப்புறமேட்டு சாவித்திரி கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடி பாவிகளா, இப்படி நான் போயிட்டேன்னு சொல்லி ஒருத்தி கூட மனசார வருத்தப்படலையே, என்கிட்ட இருக்கிற நகை சொத்து சேலை துணிமணிக்கு ஆசைப்பட்டு இப்படி நாயா அலையிறீங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழை பார்த்தா ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கவும் திடீர்னு தமிழ் பொத்துன்னு மயங்கி விழுந்துடுறாங்க. ஏய் தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மலரு பதறவும் இங்க அப்பத்தாவை பார்த்தா பதறி போய் கண்ணாடியெல்லாம் கழட்டி ஐயோ தமிழு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா உணர்ச்சி வசப்பட்டு நாற்காலியில இருந்து எந்திரிக்கவும் இங்க எல்லாத்துக்கும் அப்பத்தாவை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஒரு சிலரு பயந்து போய் ஐயோ பேய் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. யாரும் பயப்படாதீங்க, நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும் இங்க மயங்கி விழுந்த தமிழ் முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க. தமிழும் கண்ணு முழிச்சு எந்திரிச்சு உட்கார்றாங்க. அங்க பார்த்தா அப்பத்தா கண்ணு முழிச்சு உட்கார்ந்துருக்கவும் அம்மாச்சி அம்மாச்சி நீங்க உசுரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதறி போய் கேட்கவும் நான் உயிரோட தாண்டி இருக்கேன், உனக்கு ஒன்றும் இல்லையே, நீ மயங்கி விழுந்ததை பார்த்ததும் என் உசுரே ஒரு நிமிஷம் நின்னு போச்சுடி, உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா பதறவும் கிளவி அப்ப இன்னும் சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஏண்டி என்கிட்ட இருக்கிற நகை முக்கியம், ஆனா பெத்த ஆத்தாவோட உசுறு உனக்கு முக்கியம் இல்லை, நீயெல்லாம் என்ன மனுஷ ஜென்மம்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்து அப்பத்தா கேட்கவும் கிளவி அப்ப எல்லாத்தையும் கேட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஈஸ்வரியும் சித்ராவையும் பார்த்து உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற சொத்தும் நகையும் தான் முக்கியம், ஒருத்தி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி மனசார ஒருத்தியும் வருத்தப்படலை, ஆனா இந்த தமிழ் இருக்காளே இவ எனக்காக அழுது அழுது புள்ளத்தாச்சின்னு கூட பார்க்காம அவ அம்புட்டு நேரம் ஏங்கி ஏங்கி அழுது மயங்கியே விழுந்துட்டா. யாருக்காக இப்படி அழுதா? எல்லாம் எனக்காக, என் மேல வச்சிருந்த உண்மையான பாசத்தினால இவ அழுது அழுது மயங்கி விழுந்துட்டா. இவ என்ன எனக்கு பேத்தியா எங்கேயோ இருந்து இந்த வீட்டுக்கு வந்தவதானடி, இவளுக்கு என் மேல இருக்கிற பாசத்துல உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையேடி, நீங்கெல்லாம் என் பேத்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தாமரையும் சித்ராவையும் பார்த்து கேட்கவும் இங்க ராஜாங்கம் சன்னாசி எல்லாம் பார்த்தா அப்பத்தாவை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்பத்தா நடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரும் அப்பத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு அப்பத்தா கிட்ட, ஏன் அப்பத்தா அப்ப இங்க இருக்கிற எல்லாத்தையும் நீ ஏமாத்தி இருக்கல்ல, செத்து போன மாதிரி நடிச்சிருக்க, எதுக்கு அப்பத்தா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவத்தோட கேட்கவும் உடனே அப்பத்தா வந்துட்டு, ஆமாண்டா நான் செத்து போன மாதிரி தாண்டா நடிச்சேன், அப்படி நடிச்சதுனால தாண்டா யார் யார் எப்படி எப்படின்னு என் மேல உண்மையிலேயே யாரு பாசம் வச்சு இருக்கான்னு எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. என்னோட மகன்க ராஜாங்கமும் சன்னாசியும் என் மேல எம்புட்டு பாசமா இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா என் உசுறு போயிருச்சுன்னு தெரிஞ்சதும் அவங்க அழுததை என்னால தாங்க முடியல. ஆனா என் வயித்துல வந்து பிறந்திருக்காளே எனக்கு மகன்னு சொல்லிட்டு இவ என்கிட்ட இருக்கிற நகைக்கும் பணத்துக்கும் சொத்துக்கும் மட்டுமே ஆசைப்பட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. அதே மாதிரி தான் சித்ராவும் தாமரையும் இவளுகெல்லாம் என் பேத்தின்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஆனா எங்கேயோ இருந்து வந்தவ தமிழ், அவ என் மேல எம்புட்டு பாசமா இருக்கா. நான் செத்து போயிட்டேன்னு தெரிஞ்சதும் எப்படி துடி துடிச்சு போயிட்டா, அழுது அழுது மயங்கியே விழுந்துட்டா. என் மேல உண்மையிலேயே யாரு பாசம் வச்சு இருக்கான்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சுடா. அதே சமயம் நான் இதுக்காக நான் செத்த மாதிரி நடிக்கலடா, உன்னையும் தமிழ் செல்வியும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி நடிக்கவே செஞ்சேன். ஆனா தமிழ் மயங்கி விழுகவும் என்னால அதுக்கு மேல நடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு, நீ சொல்றதெல்லாம் புரியுது ஆத்தா, ஆனா நீ இவங்களை சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக ஏன் ஆத்தா இப்படி செத்த மாதிரி நடிச்ச? என் மனசு எப்படி சுக்குநூறா உடஞ்சி போச்சுன்னு தெரியுமா? நீ என்னை விட்டு போயிட்டேன்னு தெரிஞ்சதும் நான் துடி துடிச்சு போயிட்டேன். ஏன் ஆத்தா இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண் கலங்கி அப்பத்தாவோட கையை பிடிச்சி அழுகவும், ஐயா ராஜாங்கம் என்னைய மன்னிச்சிரியா, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலையா ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட கண் கலங்கி மன்னிப்பு கேட்கவும் இங்க மோகனா வந்துட்டு, அத்தை இனிமேல்லாம் இப்படி பண்ணாதீங்க அத்தை, நீங்க இல்லைன்னதும் அதை என்னால தாங்கிக்கவே முடியல அத்தை அப்படின்னு மோகனா சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.